మిస్టర్ రామందారుషారు తినాలి రామందారు వర్ారు మిస్టర్ తిన్నీ రామందారుషారు మిస్టర్ తిన్నీ రామంద మిస్టర్ తిన్నీ రామ போதும் பாய் விட்டு செஞ்சாதான் நோய் விட்டு போதும் நஷ்டம் என்னாலி ராமன் பார்த்தாலே போதும் கலகல கலகல பழபள பழம் மைனர் வர்றாரு மோச வர்றாரு

மூடுறது ரொம்ப கஷ்டம் ஏய் அடி மூஞ்சி இதெல்லாம் குறப்படுவோம் கம்னே ஓகே ஆ உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு பேய் பிடிச்சிருக்கேன் எங்களுக்கு இல்ல எங்க பொண்ணுக்கு தான் அப்ப அந்த பேயை வர சொல்லு உங்க பொண்ணை வர சொல்லுங்க ஆ பெண்குட்டி வர சொல்லு அம்மா நம்பூதிரி வந்திருக்காங்க நம்பூதிரி சிஷ்யே வந்திருக்காங்க மற்ற நம்ம உறவினர்கள் எல்லாம் வரப் போறாங்க வாமா பேய் டேய் வாய முற நாய் எங்களை பேயை ஓட்டு சொல்லிட்டு மாய் டயலாக் எல்லாம் பேசினுக்கறியா என்ன வர சொல்லுடோ வாமா வா வந்துச்சு நீங்க எல்லாம் யாருடா யாருடா என்ன விரட்ட வந்திருக்கிறது என்னடா இது மரியாதையில பேசுது எங்களை கேக்க நாங்க ஏன்னு தெரியுமா வேலன் கூலம் ராஜராஜஸ்வரி இந்த சீரியல்ல எல்லாம் பேய் வருது நாங்கதான் ஓட்டுறது அதெல்லாம் க்ளாஃபிக் பேய் நான் ஒரிஜினல் அக்மாய்யா பேய்டா டா ஆஹ் உன்னதான் ஓட்டுன்னு போ வந்திருக்கிறேன் என்ன அவ்வளவு சீக்கிரம் விரட்ட முடியாதுடா நான் பேய் என் தங்கி தங்கியிருக்க பேய் ஆஹ் ஏன்பா

எப்படி இருக்கு டீ சூப்பர் நல்லா இருந்தது கொஞ்சம் தக்கறதா தாஸ்தி நீங்க குடிச்சது டீ இல்லடா ரத்தம் டேய் பைடா டேய் பைலடா பைடா ஏயோ ஆமாண்டா பேயே தான் ஒரு பொண்ணு உடம்பல இருந்து பேய வரக்கு அந்த பேய் நான் தான்டா பன்புழு மாதிரி ஒரு உடம்புக்குள்ள மலைப்பாம்பு சைஸ்க்கு ஒரு பேயா டயர் உள்ள டியூப் கேள்விப்பட்டிருக்கிறேன் டியூப் உள்ள டயரா

குடி இருக்கிறதுக்கு வீடு ஏற்பாடு பண்ணுன்ற மாதிரி பாடி ஏற்பாடு பண்ணுன்னு சொல்றீங்களே இதெல்லாம் நான் ஆமா நீங்க குடி போற பாடியில வாஸ்து பிரச்சனை எல்லாம் வராது அதெல்லாம் நான் பார்த்துக்கறேன் முதல்ல போய் பாடி எடுத்துட்டு வாங்க அது வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன் பாடின்றது எங்க போய் எடுக்க திண்டாங்க ஒங்கடா ஓ வர வன வரேன் என்னடா இது பேஜாரு புணம் இல்லாத வீட்டுக்குள்ள வந்தா அடிச்சு மூஞ்ச எல்லாம் உடிச்சிருவேன்னு பேய் மேத்துது இப்போ பணத்துக்கு எங்கடா போறதே பேசாம நடிகர் விக்ரம் கிட்ட கேட்போமா

அப்போட எப்படி ஒரே வாரத்தில் எல்லாரும் ஓட்டுறனுங்க பாரு பணத்தை உச்சார்பண்ணே வெடியா ஓடியா இல்லை முதல்ல செக் பண்ணிக்க செத்துட்டான் ஏய் தூக்கட தாவரத்தை டூடுக்காடுக்கு டூரா போய்கிறாங்க தெரியும் மூடி நிற தனியா பாடல போயிருந்தவன் த்ரீ சீட்டர் சோபால படுத்துன்னு இருக்கிறேன் எல்லாம் நேரம்டா பாடி கொண்டு வந்துட்டீங்களா வாங்க மிஸ்பேய் இது பாடி இது உள்ளே போங்க என்ன வேணால் பண்ணுங்கள் எங்களை விட்டுடுங்க வரோம் போகாத இரு என்னது இருக்கணுமா எதுக்கு இது ஏதோ பிளட் நன்னாரி சர்பத் குடிக்கிற மாதிரி குடிக்குது பாரு ஏன் துப்புற டேய் யார கேட்டடா ஓ நெகட்டிவ் உள்ள பாடி எடுத்துட்டு வந்தீங்க ஏன் டேஸ்ட் கம்மியா இருக்கா ஏன் பிளட் குரூப் ஏ பாசிட்டிவ் அதே பிளட் உள்ள பாடியில தான் நான் பூரணும் வேற பாடியில பூந்தா நான் செத்துடுவேன் ஏர்க்கனே செத்து தான் பேய் ஆயிருக்கற இன்னொரு வாட்டி செத்து என்ன ஆவ போற டேய் ஓவரா பேசுற பல்லாவரத்துல ஆக்சிடென்ட் ஆய் அஞ்சாறு பாடி கிடக்குது அதை எடுத்துட்டு வா அதுல ஏதாவது என் குரூப் இருக்கும் நான் பூந்துக்கிறேன் அஞ்சாறு பாடியா டே பங்காளி மேலே ரெஸ்டா எடுக்கிற கீழே இறங்கி வாடா மேலே வந்துருக்கு போற போக்குல நம்ம ரெண்டு பேரும் வெட்டியான ஆயிடுவோம் போல இருக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு தலைங்கள பாரு பார்த்தா வேணா பிடிக்க வேணா பேய்க்கு ஒழுங்கா சீவி சாக வேண்டியது தானே மொத்த பாடி எல்லாம் வந்துருச்சா மொத்தம் அஞ்சு போனா இருக்கு இன்னொன்னு ஒண்ணு ஒண்ணு பங்காளி காசிமேட் சுள்காடுக்கு போயிருக்காரு அந்தவே கொண்டு வந்துருவாரு என்ன முனங்குற சவுண்ட் கேக்குது அது ஒண்ணும் இல்ல ஆக்சிடென்ட் கேஸ்ல ரெண்டு பாடி இழுத்து நின்றுது எப்படியும் சாவதான் போகுது அதான் கொண்டு வந்துட்டேன் ஏண்டா குடல் தான் வெளில வந்துச்சேன் இன்னும் நான் முணுங்கின்னு சரி சரி நீ வெளியே போ நான் பாடிக்குள்ளே போடணும் நீங்க எந்த பாடியில போறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் உம் உன் செல்போன் ஃபோன் கொடுத்துட்டு போ அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணு நான் எந்த பாடியில இருக்கேன்னு சொல்றேன் வெரி குட் ஐடியா

அந்த பாடியை விட்டுட்டு மத்த பாடியெல்லாம் எரிக்கலாமா புதைக்கலாமான்னு யோசிக்க கூட கூட ஏய் புடத்தை எரிக்கலாமா புதைக்கலாமான்னு நாங்கதான முடிவு பண்ணனும் முடிவு பண்ணுங்க நீ இன்ஸ்பெக்டர் நீங்களா உம் நானேதான்டா இது அந்த பாடி திருடுனா நாங்க இல்ல இன்ஸ்பெக்டர் உள்ள ஒரு பேய் இருக்கு அதுதான் திருட சொல்லுச்சு அதனால தான் நாங்க திருடணும்

அது எங்க போல இந்த அஞ்சு பாடியில ஏதோ ஒரு பாடியில இருக்கு என்னது ஆனா அது போகும்போது நான் பாக்கலையே ஆனா ஒண்ணு என் செல்போன் வாங்கிட்டு போயிருக்கு இப்போ லைன்ல பிடிக்கிறேன் பாருங்க ஹலோ ஏய் என்னடா முழிக்கிற அது ஒண்ணு இல்ல அந்த பேய் வந்து செல்போனை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கு ஏதோ ஒரு பாடியில படுத்து ரெஸ்ட் எடுக்குதுன்னு நினைக்கிறேன் இப்போ நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவானா அப்புறம் பாத்துக்கலாம் என்னடா இன்ஸ்பெக்டர் எஸ் எந்த பாடில கிட்னி இல்ல எல்லாத்தையும் திருடிட்டாங்க ஏண்டா புணத்தைกัดத்திட்டு வந்து கிட்னி திருடி வச்சிருக்கீங்களா கிட்னியை திருடணுமா ஆஹா பேய் ரூபத்துல ஒரு பொம்பள வந்து நல்லா ஆப் வச்சிட்டு போய்ட்டா இன்ஸ்பெக்டர் அந்த பேய்க்கு கால் தரல படும்போதே எனக்கு டவுட் தான் அவ பேய் இல்லைன்னு டவுட்டா க்ளியர் நீங்க க்ளியர் பண்ண வேண்டியது பாடிங்கல என்ன இல்ல சுபா எல்லாம் கரெக்டா இருக்குடா எதுக்கு குளூர்ல செத்தவன் போனத்தை கம்பளியோட தூயின் வந்துக்கிறேன் இன்ஸ்பெக்டர் போலீஸ் எல்லாம் வந்துக்கிறாங்க பா சார் நீ எதனா பாடி கொண்டு வந்துக்கிறியா நீ கிட்னி திருடுனா கிட்னி திருடுனா என்னடா இது அபாண்டமா பழி சுமத்துறாரு அப்பா தனியா போனமே பார்த்த நீயே வந்துட்டியா அது ஒண்ணு இல்லடா நம்ம குண்டு பேய் இருக்குல்ல அது பெரிய டுபாக் ஒரு பேய் நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு வந்த போனத்துல எல்லாம் கிட்னிய உசார் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு சத்தியமா சொல்றேன் இன்ஸ்பெக்டர் எங்களுக்கு ஒண்ணு தெரியாது

அறுபதுக்கும் புது புதுக்கும் ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தானோடு பேசுறது இவர் वरार वरार मिस्टर तेनाली रामंदा हुशार हुशार मिस्टर तेनाली रामंदा वरार वरार मिस्टर तेनाली रामंदा हुशार हुशार मिस्टर तेनाली रामंदा